ரிஷபராசிக்கு சனி 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, அதாவது இது ரெண்டும் மிக முக்கியமான இடங்கள். ரிஷபராசிக்கு சனி ராஜயோகாதிபதி. ரிஷபராசிக்கு சனி கிரகம்தான் நன்மைகளை செய்ய கடமைப்பட்ட ஒரு மிக முக்கியமான கிரகம் உங்களுக்கு சனி தான். அந்த மாதிரி மிகப்பெரிய கோணத்துக்கும் மிகப்பெரிய கேந்திரத்துக்கும் அதிபதியா இருக்கிற சனி உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்? ஆட்சியை விட அதிகமான வலு மூல திரிகோண அமைப்புக்கு இருக்கு. சனி உங்களுடைய ராஜயோகாதிபதியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி, உங்களுடைய 10ஆம் அதிபதியாவே சனி இருந்தாலும் கூட சரி, சனி இருக்கும் இடத்தை கெடுப்பார். தலையால தண்ணி குடிச்சு பாக்குறீங்க, தொழில் வளர்ச்சி அடையவே மாட்டேங்குது. 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நன்மையை தருவார்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இந்த சனியோட வக்ர பயிற்சி காலம் கண்டிப்பா ஒரு பொற்காலமாகவே இருக்கும். இவங்க எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுற அமைப்பும் ஏற்படும். இந்த இரண்டு விஷயங்கள்ல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபம். ரிஷபராசிக்கு சனி 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, அதாவது இது ரெண்டும் மிக முக்கியமான இடங்கள். 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். 10ஆம் இடங்கிறது உங்களுக்கு தொழில் அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ரிஷபராசிக்கு சனி ராஜயோகாதிபதி. ரிஷபராசிக்கு சனி கிரகம்தான் நன்மைகளை செய்ய கடமைப்பட்ட ஒரு மிக முக்கியமான கிரகம் உங்களுக்கு சனி தான். ஏன்னா 9, 10ங்கிற இந்த இரண்டு மிகப்பெரிய கோணத்துக்கும் மிகப்பெரிய கேந்திரத்துக்கும் அதிபதி சனி தான். கேந்திர கோணங்கள் ஜாதகத்துல ஜோதிடத்துல மிக முக்கியமான இடங்கள். இதுல கோணங்கள் 1, 5, 9, கேந்திரங்கள் 1, 4, 7, 10. இப்போ இந்த கோணங்கள்லையும் கேந்திரத்திலையும் மிகப்பெரிய கேந்திரம் 10ஆம் இடம், மிகப்பெரிய கோணம் 9ஆம் இடம். கோணமும் கேந்திரமும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த மாதிரி மிகப்பெரிய கோணத்துக்கும் மிகப்பெரிய கேந்திரத்துக்கும் அதிபதியா இருக்கிற சனி உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாருன்னு பார்க்கலாம். உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல மிக வலுவா ஆட்சி பலத்தோட மூல திரிகோண அமைப்புல ஆட்சியை விட அதிகமான வலு மூல திரிகோண அமைப்புக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கார் சனி. சனி உங்களுடைய ராஜயோகாதிபதியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி, உங்களுடைய 10ஆம் அதிபதியாவே சனி இருந்தாலும் கூட சரி, சனி இருக்கும் இடத்தை கெடுப்பார். இதுதான் பொதுவான அமைப்பு. ஏன்னா சனி பாவ கிரகம், சனியோட இயல்பு இருக்கும் இடத்தை கெடுக்கிறது தான். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் விஷயத்துல உங்களுக்கே தெரியும், தொழில் ஆரம்பிச்சவங்க, தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு 1.5 வருஷமா எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். தலையால தண்ணி குடிச்சு பாக்குறீங்க, தொழில் வளர்ச்சி அடையவே மாட்டேங்குது, ஆர்டர் எல்லாமே கேன்சல் ஆகுது, ஆர்டரே கிடைக்கல, தொழில் ரொம்ப மந்தமாயிட்டே போயிட்டு இருக்கு. இந்த ராகு 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நன்மையை தருவார்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஓரளவுக்கு தொழிலை நடத்துற அளவுக்கு தான் தொழில் நடந்துட்டு இருக்குதே ஒழிய பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்கல. அப்படி இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனியோட வக்ர பயிற்சி காலம் கண்டிப்பா ஒரு பொற்காலமாகவே இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை இது வரைக்கும் மிக வலுவா இருந்து கெடுத்துக்கிட்டு இருந்த சனி இப்ப வக்ரம் அடைஞ்சு பலவீனமாகறதுனால அந்த இடத்த மிக வலுவா கெடுக்கிற அமைப்புல இருந்து மிக கொஞ்சம் கம்மியா கெடுக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அதனால உங்களுடைய தொழில் ஓரளவுக்கு இந்த 4.5 மாசத்துல ஜூன் 30ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் இருக்கிற இந்த 4.5 மாசத்துல உங்களுடைய தொழில் மீண்டும் கொஞ்சம் எழுந்து நடமாடத் தொடங்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டம், பதவி, உங்களுடைய ஜீவனஸ்தானம் இதை எல்லாமே கெடுத்துக்கிட்டு இருந்த சனி இப்போ வக்ரம் அடைகிறதுனால பட்டம், பதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய 9ஆம் அதிபதியும் சனிதான். சனி வக்ரம் அடைஞ்சு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக அமைப்பு, அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பெல்லாம் அவ்வளோ நல்ல விஷயமா இருக்காது இந்த 4.5 மாசத்துக்கு. உங்களுடைய பூர்வீகத்துக்கு போக முடியாத நிலைமை ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்துகள் அதை இப்ப பிரிக்க முடியாது, அதற்கான தடைகள் நிறைய வரும். தந்தை தந்தை வழி சொத்துக்களால இப்ப உங்களுக்கு பெருசா ஒன்றும் நன்மைகள் இருக்காது. அதனால அப்பா அப்பா சம்பந்தப்பட்ட உறவினர்கள் இவங்க எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுற அமைப்பும் ஏற்படும். அதனால இப்போதைக்கு தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நீங்க அமைதியா இருக்கிறதே நல்லது. தொழில் வந்து இது வரைக்கும் தொழில் ஆரம்பிச்சு கையை சுட்டுக்கிட்டவங்களுக்கு கூட இப்ப ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தொழில் வந்து ஒரு வளர்ச்சி அடையும். உங்களுக்கு தொழில் நிதானமா உங்களுக்கு முன்னேறும். சனி வந்து 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் இரண்டு ஆதிபத்தியத்துக்கும் அதிபதிங்கிறதுனால இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல இந்த இரண்டு விஷயங்கள்ல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது தந்தை வழி அமைப்புல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையோட உடல் நலத்திலையும் நீங்க கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். அவர்களுடைய உடல் நலமும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் அமைப்புக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் தான் இந்த வக்ர காலம். உங்களுடைய தொழில் அமைப்பு நல்லா இருக்கும். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி காலம் தொழில் விஷயத்துல நன்மைகளையும் பாக்கியங்கள் கிடைக்கிற விஷயத்துல ஒரு சாதகமில்லாத அமைப்பையும் இந்த வக்ர பயிற்சி காலம் கொடுக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.